வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் நம்ம சுரேஷ் கிட்ட பேசின்னு இருக்காரு. என்ன விஷயமா பேசின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் இங்கே பாருங்க, உங்களோட வேலை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 20 லட்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். கார்த்தி மறுபக்கம் அஞ்சலி இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எந்தெந்த டெண்டர் எங்கெங்கே எடுக்கிறாங்க, என்னென்ன கொட்டேஷன் போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் மொத்தம் எனக்கு அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எதான ஒரு வேலை கரெக்டாக பண்ணியிருந்தா அதை அப்படியே சும்மா நீங்கள் க்ளாஸ் பண்ணணும். நான் என்ன உங்களுக்கு அப்டேட் அனுப்புறேனோ அந்த அப்டேட்டை தான் நீங்கள் எல்லாம் கொட்டேஷனாக நீங்கள் எல்லாம் மாற்றி வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால எது பண்ணாலும் உங்ககிட்ட தான் அவங்க வந்து ஒப்பீனியன் கேட்பாங்க. அந்த சமயத்தில் இது இது இப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேணாம். ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் இது எல்லாமே நீங்கள் செய்யணும், அவங்களவே செய்ய வைக்கணும். ஏன்னா நீங்கள் மாத்திரம் உங்கள் மேலே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே சொல்லிருக்காரு. இதை கேட்டதான் சரி ஓகே நீங்கள் சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி ஒரு பக்கம் இந்த சுரேஷ் இருக்கார்ல, அவர் வந்து மாற்ற பார்க்குறாரு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வேலை கிடைக்காம ரொம்பவே ஒரு பக்கம் திண்டான்னு இருக்காரு. ஏதான ஒரு வேலை கிடைக்காதா, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையாதா அப்படின்னு சொல்லிட்டு கவலையிலையும் வேதனையிலையும் சுற்றின்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யத்தோட தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களும் தேடல் ஒரு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி தேடல் அதிகமாயிட்டே இருக்கு. கரெக்டாக நம்ம கௌதம் ஒரு கம்பெனிக்கு போறாரு. அந்த கம்பெனியில் அவருக்கு எப்படியோ நல்லபடியாக வேலையும் கிடைச்சிருது. நல்ல சேலரியும் 40,000 உங்களுக்கு சேலரி. கௌதம் நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லை, இந்த கம்பெனிக்கு ஆக நீங்கள் உழைச்சா மட்டும் போதும். எந்தெந்த கம்பெனி டெண்டர் வருது, அது என்னென்ன டெண்டரில் என்னென்ன கொட்டேஷன் போட்டால் கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து இது பண்ணி நீங்கள் அந்த டெண்டரை எங்களுக்கு வாங்கி தரதான் உங்களோட பொறுப்பு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு தேவையான சேலரி உங்களுக்கு வரும். ஏன்னா ஒன்று கிடைக்கும் ஒன்று கிடைக்காம போகும். ஆனால் அதுக்குன்னு எதுவும் கிடைக்காம இருக்கக்கூடாது. கரெக்டாக உங்களோட கம்பெனிக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஹார்ட் ஒர்க்கு அந்த கம்பெனிக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே இதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் ஒத்துக்கிறாரு. ஏன்னா திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க காப்பி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை விட்டு நான் நேர்மையாக தானே இருக்க போகிறேன், என்னோட கருத்து கணிப்பால் நான் என்னென்ன எப்படி இதுக்கு முன்னாடி வேலை செய்யணும் அது போகிற வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் முடிவு எடுத்துறாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்டையும் அவர் ஷேர் பண்ணுறது இல்லைங்க. அவரோட விஷயம் எல்லாமே ஒரு பக்கம் நார்மலாக தான் இருக்குது. யாருக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, கரெக்டாக நம்மளோட உழைப்பு நாம் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் ஆணித்தனமாக நம்பி கரெக்டாக ஒவ்வொரு மூமெண்ட்டும் கரெக்டாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு செஞ்சுன்னு இருக்காரு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பண்ணிருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் வீட்டில் உட்காந்து சோகமாக உட்காந்து இருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் எந்த ஒரு வேலையும் கிடைக்கல, ரொம்பவே கஷ்டத்துலேயும் சோகத்துலேயும் அவங்களோட வாழ்க்கை போயின்னு இருக்கு. இப்படியே நம்ம வாழ்க்கை போயிருமா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு ஆப்ஷனும் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் நொந்து நூடுல்ஸ் இருக்காங்க. இதே கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க. எப்போ வேணாலும் வாழ்க்கை மாறலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார். அந்த மாதிரி பொறுமையாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு நம்ம வாழ்க்கையும் போயின்னு இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கலாம். மறக்காம அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து புதுசாக தினுசாக ஒரு பிரச்சனையை உருவாக்காமல் அந்த பிரச்சனையை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எந்த விதத்தில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாரு, அவரோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருத்து கணிப்பாக கூட ஒரு பக்கம் நம்ம இது பண்ண முடியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சின்சியராக பண்ணிருக்காங்க. ஏன்னா அவரோட உழைப்பு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் போயின்னு இருக்காங்க. இந்த முயற்சி நல்ல முயற்சின்னு தான் நாம சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா இவங்க நினைக்கிற மாதிரி இது அசால்ட்டாக முடிகிற விஷயம் இல்லைங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் நடக்க போதில்லை, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை யோசனை இருக்காங்க. இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து அஞ்சலியை பார்க்குறாங்க. அஞ்சலி கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்த உடனே என்ன இலக்கியா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, உன் வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருச்சு போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாச்சின்னு இருக்காங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம சரி ஓகே பேசுகிறவங்க பேசுவாங்க, ஆனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. நாம அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு அவங்க இது பண்ணுறாங்க இவங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்ம யோசிக்காம அந்தந்த பிரச்சனையை நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒன்றும் நடக்க போகிறதுங்க. நாம என்ன பண்ணணுன்றத நாம தான் முடிவு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு குறிக்கோளில் தான் போயின்னு இருக்காங்க. நம்ம அஞ்சலிருந்து ஒரு பக்கம் உன்ன மாதிரி இருக்க முடியுமா, என்ன இருந்தாலும் நீ எப்படி எப்படி இருக்க, என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் இதுக்கு மேலே இந்த மாதிரி நடந்துக்கோ நினைக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அஞ்சலி அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இந்த பாரு அஞ்சலி, அடுத்தவங்க சொத்து திருடி அதில் பொழைக்கிற உனக்கும் எனக்கு நேர்மையாக உழைச்சி நானே பொழைக்கிற எனக்கும் வித்தியாசம் இருக்குது, நீ எனக்கு அட்வைஸ் பண்ணுற வேலை வச்சுக்காத, பண்ணல அதோட கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் அவங்க அம்மா கிட்ட பேசினு இருக்காங்க. இந்த இலக்கியாவுக்கு என்னதான் ஒரு பக்கம் காசு பணம் இல்லாமல் நடுத்தரில் இருந்தாலும் அந்த திமிரு ஒன்று அடங்குறதுல அவளை அடக்கணும், எப்படி எப்படி அடக்கணுமோ அடக்க முடியல, அடக்கி அவளை ஓரமாக உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போட்டுன்னு இருக்காங்களே, பரவாயில்ல நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் காத்துன்னு இருக்குங்க, நிறைய மாற்றங்களும் காத்துன்னு இருக்குது. மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அது போல் நிறைய மாற்றங்கள் நிறைய திருப்பு முனைகளெல்லாம் வரப்போகுது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம். அதெல்லாம் எப்படி பார்த்து என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டெல்லாம் பார்த்து நம்ம வீடியோவில் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து சிறப்பான ஒரு ஆப்பு வச்சுட்டாருங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி தாங்க. கார்த்தி வந்து பைரவி கிட்ட சொல்ல, பைரவி வந்து போய் அஞ்சலி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்டில் எல்லாமே பண்ணது இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே பழிய போட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு தக்க தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல, நான் குழப்பமாகவே இருக்கேன்னு சொல்லிட்டு குழப்பத்திலே போயின்னு இருக்காங்க. இந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம். அப்போ புரியும் யார் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க எப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்ற குழப்பத்தெல்லாம் புரிதலுக்கு வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன விஷயன்றது தெரிய வரும். அப்போ எந்த விஷயத்தை எப்படி பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன யோசிக்க போகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் மிக சிறப்பாக ஒன்று பண்ண போகிறாங்க, அது மட்டும் நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு எத்தருக்கு.